ஹாய் பிரதர், இன்றைக்கி வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் பிரதர். பிரதர் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் பிரதர். இப்போ நம்ம பார்த்தோம்னா நேற்று நம்ம உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நம்மளுக்கு ஆல் போர்டு தொடர்ந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிட்டு இருக்குது, நல்ல ஒரு வெற்றி ஒன்று கொடுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன் பிரதர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறு அஞ்சு ஒன்பது பிரதர் ரிசல்ட்டு. நம்மளுக்கு கிடச்ச ஆல் போர்டு ஆறு பாஸ் பிரதர். ஆல் போர்டில் ஆறு பாஸு. நம்மளுக்கு பி போர்டில் பி போர்டில் கொடுத்தேன். ஆனால் நான் உங்களுக்கு நேற்றே சொன்னேன் போர்டு மட்டும் நம்மளுக்கு மாறுது அப்படின்ட்டு. ஆனால் ஏ போர்டில் உட்காந்துருச்சு பிரதர். ஆனால் நம்மளுக்கு நல்ல இதுவும் நல்ல வெற்றி தான் பிரதர். இங்கே நம்ம பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஏபிபிசி ஒன்று நம்மளுக்கு உட்காரல பிரதர். ஆறு அஞ்சு நம்மளுக்கு எங்கேயும் உட்காரல, நம்ம வைக்கலை. ஆனால் நம்ம ஆறு எல்லாமே உள்ளே கொடுத்துருக்கோம், நம்ம வெளில கொடுக்கல பிரதர். உங்கள் கணிப்பு வந்துருந்ததுன்னா நல்ல ஒரு வெற்றி இன்றைக்கி எடுத்து வந்திருக்கலாம் பிரதர். ஆனால் இங்கே பார்த்தோம்னா நம்ம இங்கே பாருங்கள், ஆறு எ அஞ்சு எட்டு ஆறு, இங்கே பாருங்கள் அஞ்சு ஆறு பார்த்தீங்களா பிரதர். நம்ம இப்படி தான் பிரதர் நம்மளுக்கு மாறி மாறி இங்கே மாறிட்டு இங்கே மாறிட்டு பிரதர். இல்லைன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இன்றைக்கி எடுத்து வந்திருக்கலாம். நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பர் மட்டும் மிஸ் ஆகிட்டு இருக்குது பிரதர். அதை மட்டும் கொஞ்சம் நம்ம ஏதோ ரெடி பண்ணோம்னா நல்ல ஒரு பாஸ் ஆகிடலாம் பிரதர். ஆனால் நீங்கள் போ போர்டு போர்டு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம் பிரதர். நீங்கள் எப்படின்னா உங்கள் கெஸ்ஸிங் இதில் போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் பிரதர். நான் உங்களுக்கு தினமும் ஏதாச்சும் ரெண்டு நம்பர் நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். நீங்கள் போர்டு மட்டும் நீங்கள் பிரித்து வச்சிங்கன்னா நம்மளுக்கு ஏபிபிசினாச்சும் நம்மளுக்கு பிசி பிசினாச்சும் நம்மளுக்கு நல்ல வெற்றியை தரும் பிரதர். நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்குது பிரதர். ஆனால் நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு பாஸ் ஆகிடுச்சு பிரதர். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸு பிரிச்சிருந்தோம்னா இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம். மூணு இடத்துல எப்படி இருந்தாலும் இதில் நீங்கள் உங்கள் கணக்கு வச்சுருந்துருப்பீங்க, நல்ல ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம் பிரதர். இதுலேருந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருந்துருக்கும். கேஎல்ல பார்த்தீங்கன்னா கேஎல்ல இன்றைக்கி நம்ம ஆல் போர்டு மாஸ் பிரதர். நேற்று நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் ஆல் போர்டு டேரெக்டாக இறங்குனாலும் இறங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பிரதர். அதேமாதிரி ரெண்டு நம்மளுக்கு பாஸு அறநூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துட்டு பிரதர். நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பி போர்டு இதில் எதுவும் உட்காரல பிரதர். அப்புறம் நாலு ரெண்டு இங்கே பாருங்களேன், இங்கே நம்மளுக்கு ஏபிபிசிலேயும் இன்றைக்கி எதுவும் உட்காரல பிரதர். நம்ம ஆனால் வச்சுருக்குறோம், எல்லாம் போர்டு மாற்றி வச்சுருக்கிறோம் பிரதர். இல்லைன்னா இங்கே ஆறு நாலு ஆறு நாலு இங்கே ஒரு வெற்றி பிரதர், நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருக்குது. ஆறு நாலு இங்கே ஒரு வெற்றி நம்மளுக்கு ஏபிபிசியில். அப்புறம் பாக்ஸை பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க நாலு ரெண்டு, அப்புறம் ரெண்டு நாலு, ஆறு ரெண்டு, இங்கே இருங்க ஆறு நாலு ஒன்று. நம்மளுக்கு ஒரே ஒரு நம்பரில் தான் பிரதர் மிஸ் ஆகுது. இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் நம்ம வச்சுருக்குறோம். இங்கே நாலு ரெண்டு அஞ்சு, இங்கே நாலு ஒன்பது ரெண்டு, இங்கே பாருங்க நாலு ரெண்டு ரெண்டு நாலு. இங்கே பாருங்கள் பவர், இதுக்கு ஆ ஒன்றுக்கு ஆறு பவர், இது பவரில் மாறிடுச்சு. இங்கேயும் பாருங்கள் பவரில் மாறிடுச்சு ஆறு நாலு. இங்கே பாருங்கள் இங்கே ரெண்டு மட்டும் அடிச்சிருந்ததுன்னா நல்ல ஒரு நம்மளுக்கு வெற்றி பிரதர். ஆனால் நம்மளுக்கு இன்றைக்கி இது ஏபிபிசிக்கான வெற்றி ஒன்று, இதுலேயும் வெற்றி நல்ல ஒரு வெற்றி இருக்குது பிரதர். பிசிக்கான ஒரு வெற்றி நல்ல ஒரு வெற்றி எடுத்துட்டோம். நம்மளுக்கு இதில் பாக்ஸில் மட்டும் இந்த ஏபி ஏசி பிசி மட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் இதாகிட்டு பிரதர். இல்லைன்னா நம்ம ஒரு நல்ல ஒரு வெற்றி எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம பாக்ஸில் நல்ல ஒரு வெற்றி எடுத்துட்டோம் பிரதர். ஏபிபிசியில் நல்ல ஒரு வெற்றி எடுத்துட்டோம் பிரதர். அதே மாதிரி ஆறு மணிக்கு பாருங்கள், ஆறு மணிக்கு நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு தான் இருந்தேன், நம்மளுக்கு ஆறு மணிக்கு ஒரு நாள் மிஸ் ஆனால் நமக்கு எந்த நாளுமே நம்மளுக்கு மிஸ் ஆகாது. நல்ல கண்டினியூவாக தொடர்ந்து நல்ல ஒரு நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோன்ட்டு. இங்கே பாருங்க, உங்களுக்கு போர்டு வந்து ஏ ஏ போர்டில் கொடுத்துருந்தேன், உங்களுக்கு பி போர்டில் ஒன்பது கொடுத்துருந்தேன். ஆனால் நம்மளுக்கு ஏ போர்டில் உட்காந்துருச்சு, சி போர்டுலேயும் உட்காந்துருச்சு பிரதர். இதுலேயும் நல்ல ஒரு வெற்றி. ஆல் போர்டு நான் உங்களுக்கு ரெண்டு கொடுத்துருந்தேன், ரெண்டு நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர். நம்மளுக்கு ஆல் போர்டு தொடர்ந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிட்டு இருக்குது. அது மாதிரி ஏபிபிசி ஏசி பார்த்தாலும் நல்ல ஒரு வெற்றி பிரதர். ஒன்பது அஞ்சு நம்மளுக்கு இன்றைக்கி டபுள் ஒன்பது உட்காந்துருக்கிறதுனால நல்ல ஒரு வெற்றி வந்துருச்சு பிரதர். ஒன்பது அஞ்சு நம்ம இன்றைக்கி மூணு போர்டுலையுமே ஏபிபிசி நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுத்திருக்கோம் பிரதர். அதேமாதிரி நம்மளுக்கு இதில் மட்டும் பாருங்கள், ஒன்பது அஞ்சு ஒன்பது ஃபுல் இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர். நல்ல ஒரு வெற்றி தான். நம்ம தினமும் சொல்லிகிட்டு இருக்கிறோம், ஆனால் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி நல்லா உட்காந்துருச்சு பிரதர், நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருச்சு பிரதர். இங்கே பாருங்கள், பிசி டேரெக்டாக பிசியே நம்மளுக்கு டேரெக்டாக உட்காந்துருச்சு பிரதர். இன்றைக்கி நம்மளுக்கு நல்ல ஒரு ஃபுல் வெற்றி தான் பிரதர். ஃபுல் வின்னிங் தான் நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எட்டு மணிக்கு பார்த்தாலும் எட்டு மணிக்கு பாருங்கள், நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நேற்றே, நம்மளுக்கு டேரெக்டாக ரெண்டு போர்டு நம்மளுக்கு இறங்கிடும் பிரதர். நம்ம தொடர்ந்து நம்மளுக்கு ஒன்று ஒரு நாள் உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. நான் போர்டு கொடுத்துருக்கேன், ஆனால் போர்டு மட்டும் மாறும். ஆனால் நம்மளுக்கு கம்பல்சரி ரெண்டு நம்பர், இதுலேருந்து ரெண்டு நம்பர் நம்மளுக்கு ஆல் போர்டில் உட்காரும் அப்படின்னு உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டு தான் இருந்தேன். இந்த பார்த்தீங்கன்னா அஞ்சு பாஸு ரெண்டும் பாஸு பிரதர், அஞ்சும் பாஸு ரெண்டும் பாஸு. நம்மளுக்கு ஆறு போர்டு உட்காரல பிரதர், ஆல் போர்டில் உட்காரல. ஆனால் நம்மளுக்கு போர்டு கொடுத்ததுல ரெண்டுமே பாஸு. அதேமாதிரி நேற்று பாருங்களேன், நேற்று பார்த்தாலும் நம்மளுக்கு எட்டு ஏழு டேரெக்டாக நேற்று நம்மளுக்கு ரெண்டு பாஸு போர்டு பிடிச்சி கொடுத்துருந்தோம். ஆனால் இன்றைக்கும் அதே மாதிரி தான் நம்மளுக்கு பி போர்டு பி போர்டு நம்ம பிரித்து கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பாருங்கள் நம்மளுக்கு பி போர்டில் அஞ்சு பாஸ் ஆகிட்டு பிரதர். ஆல் போர்டில் அது மட்டும்தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு. ஆனால் நம்மளுக்கு ரெண்டு போர்டுமே நல்ல ஒரு பாஸ் தான் பிரதர். நம்மளுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி நம்ம அடிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இங்கே ஏபி ஏபிஏசி பிசியை பார்த்தாலும் நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர். என்னோட கணிப்பு பாருங்கள், டேரெக்டாகவே உட்காந்துருச்சு அஞ்சு ரெண்டு, நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர் நம்மளுக்கு.
பிசி நம்மளுக்கு பிசி டேரெக்டாகவே உட்காந்துருச்சு பிரதர். நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர். நம்மளுக்கு தொடர்ந்து நம்ம பாஸ் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு இதில் தான் பிரதர் ஒரு ஒரு நம்பரும் நம்மளுக்கு பாஸ் ஆகிட்டு. ஆனால் இங்கே பாருங்கள், இதில் நல்ல ஒரு வெற்றி தான். B C pass brother, B C pass. இதுலேயும் நம்மளுக்கு பிசி பாஸு பிரதர். ரெண்டு இன்றைக்கி பிசி பாஸு. மொத்தம் இதில் ஒரு பிசி, இதில் நம்மளுக்கு ஏபிபிசியில் கொடுத்ததுல இதில் ஒன்று பாஸு, இதில் நம்மளுக்கு டேரெக்டாக ரெண்டு பாஸு பிரதர். நம்மளுக்கு இந்த பாருங்க, இதில் ஆறு வச்சுட்டேன், இதில் ஒன்பது வச்சுட்டேன். இதுக்கு பவர் நாலு. இது மட்டும் நம்ம இறக்கிருந்தோம்னா இன்றைக்கி நல்ல ஒரு ஃபுல் வெற்றி நம்ம எடுத்துருந்துருக்கலாம் பிரதர். இதுலேயும் பாருங்கள், அஞ்சு ஆறு அஞ்சு ரெண்டு இறக்கிட்டேன். இதில் மட்டும் ஒரு நாலு இறக்கிருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி நம்ம இன்றைக்கி தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். ஒரு நம்பர் மட்டும் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டே இருக்குது பிரதர். அதை மட்டும் கொஞ்சம் நம்ம பார்த்தோம்னா நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். என்னோட கணிப்பில் வச்சுருந்ததும் பாருங்கள், ரெண்டு அஞ்சு ஒன்பது, அதே ஒன்பது இங்கே இறக்கிட்டேன். அதை நான் மாற்றி இங்கே இறக்கிருந்துருக்கலாம், நாலாக வச்சுருந்துருக்கலாம், போர்டு மாற்றி வச்சுருந்துருக்கலாம், நம்ம பவரில் வச்சுருந்துருக்கலாம். ஆனால் வைக்கல பிரதர், டேரெக்டாகவே நம்மளுக்கு இறங்கிடுச்சு. ஆனால் நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர். நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் நல்ல ஒரு வெற்றி கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர். நீங்கள் வீடியோவை கடைசி மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியில் ஒரு டிப்ஸு சொல்லுவேன். அந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் வெற்றி எடுக்கலாம் பிரதர். நேற்று நான் உங்கள்கிட்ட சொன்னேன், இருந்தாலும் நேற்று நம்ம ஐ பட்டன் கொடுத்ததுனால அதை நான் சொல்லலை. இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன் பிரதர், அந்த டிப்ஸை சொல்கிறேன். அந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு கெஸிங் வைங்க பிரதர். நல்ல ஒரு வெற்றியை நம்ம எடுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ ப ஃபாலோ பண்ணுங்கள் பிரதர். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், லைக் மெசேஜ் பண்ணுங்கள் பிரதர். உங்கள்கிட்ட கேட்குறது இது மட்டும்தான். நாளைக்கு எனக்கு கெஸிங்கை நம்ம பார்க்கலாம் பிரதர். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் பிரதர். எ எத்தனை பேர் வந்தாலும் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு லாஸ்ட்டில் ஒரு டிப்ஸு நான் சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டினியூவாக நம்மளுக்கு ஆல் போர்டு ஏபிபிசி எல்லாமே நம்மளுக்கு உட்காரும். இன்றைக்கி நல்ல ஒரு பாஸ் தான், நல்ல நம்ம ஒரு ஃபுல் வெற்றி தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நாளைக்கான கெஸிங் பார்ப்போம் பிரதர். ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங்கை பாருங்கள். ஒரு மணி டியர் பிரதர். ஒரு மணி டியருக்கு வந்து நம்ம ஆள் நேற்று ரெண்டு நேற்று ஏபிபிசி போர்டு கொடுத்தோம், ஏ போ பி போர்டு கொடுத்தோம், சி போர்டு கொடுத்துட்டோம். நே இன்றைக்கி ஏ போர்டு கொடுத்துருக்கோம் பிரதர். ஏ போ ஏ போர்டில் ரெண்டு ஆறு பிரதர், ரெண்டு ஆறு. இதில் ஏதாச்சும் ஒரு நம்பர் கன்ஃபார்மாக நம்ம இறங்கும். ஆனால் போர்டு மட்டும் மாறும் பிரதர். இதில் பாருங்கள், ஆல் போர்டு ஏழு அஞ்சு பிரதர். ஆல் போர்டில் ஏழு அஞ்சு கொடுத்துருக்கோம். இதில் கம்பல்சரி ஒரு நம்பர் நாளைக்கு வெற்றி இருக்குது பிரதர். நாளைக்கு ஒரு நம்பர் கம்பல்சரி இருக்குது, நாளைக்கு பார்ப்போம் பிரதர். ஆனால் கன்ஃபார்மாக இது ப்ளே பண்ணுங்கள். இதில் அஞ்சு செட்டு வச்சிங்கன்னா இதில் ஒரு நாலு செட்டு வைங்க, மாற்றி வைங்க பிரதர். நம்மளுக்கு அந்த ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும் பிரதர். ஏபிஏசி பிசி பார்த்தோம்னா ரெண்டு ஆறு ஏழு ஜீரோ ஏழு அஞ்சு ரெண்டு எட்டு எட்டு ஒன்று எட்டு ஆறு நாலு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஆறு ஒன்பது ஜீரோ பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பர் ஒன்பது ஜீரோ ஒன்பது ஆறு பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பரு. பாக்ஸை பார்த்தோம்னா ஏழு ஆறு ஜீரோ ஒன்பது ஜீரோ நாலு ஜீரோ ஏழு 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 அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு அஞ்சு பிரதர். நாலு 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 ஜீரோ ஒன்பது ஜீரோ ஏழு ரெண்டு எட்டு ஒன்று பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பரு ஒன்பது ரெண்டு அஞ்சு ஒன்று ஒன்பது ரெண்டு ஏழு நாலு ஒன்று பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பர் பிரதர். பிரதர் உங்களுக்கு நல்லா நீங்கள் நம்ம video full and full watch பண்ணுங்கள். நம்மளுக்கு பார்த்தா ஒன்று இங்கே இல்லைன்னா இந்த இடத்துல இப்படி தான் பிரதர் நம்மளுக்கு கண்டினியூவாக போயிட்டு இருக்கிறது. நம்மளுக்கு மிஸ் ஆகுறது இந்த இடத்துல இந்த இடத்துல தான் பிரதர் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டே இருக்குது. நம்ம கணிப்பு நல்லா உட்காருது பிரதர். நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. கமாண்டு ப கமாண்டு பண்ணுங்கள். கமாண்டில் கேளுங்க டவுட்டு, நான் உங்களுக்கு சொல்கிறேன் பிரதர். இது வந்து ஒரு மணிக்கான பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட் இருக்குன்னா எடுத்து வைங்க. அடுத்து கேஎல் பார்ப்போம் பிரதர். பிரதர் நம்மளுக்கு கேஎல் நல்ல ஒரு வெற்றி தான் நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாள் நம்மளுக்கு ஃபெயில் ஆகிட்டு அடுத்த நாள் நம்ம எடுக்கணும்னா நம்மளுக்கு கண்டினியூவாக கேஎல்லும் இப்போ நம்ம ஆல் போர்டு நல்லா எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் பிரதர். நம்மளுக்கு கேஎல் போர்டு பார்த்திங்கன்னா ஏ போர்டு ஒன்பது நாலு. இதுலேருந்து நாளைக்கு கம்பல்சரி ஒரு நம்பர் நம்மளுக்கு இறங்கும் பிரதர். ஒம்பது அல்லது நாலு, இதுலேருந்து ஒரு நம்பர் நம்மளுக்கு இறங்கும். ஆல் போர்டு வச்சுருக்கிறது ஒன்பது ஒன்று. இதுலேருந்து ஆறு இறங்கலாம், இல்லை பிரதர் டேரெக்டாக ஒன்பது இறங்கலாம் பிரதர். ஆனால் இது கம்பல்சரி ஒரு நம்பர் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது. ஏபிபிசி ஏசி பார்த்தோம்னா நாலு ஒன்று ஒன்று ஒன்பது ஏழு அஞ்சு ஒன்று ஏழு ஆறு ஏழு ஒன்பது ஆறு ஏழு ஜீரோ ஒன்பது மூணு ஜீரோ ஒன்று எட்டு ஒன்று. பாக்ஸு பாருங்கள் பிரதர். பிரதர் நாளைக்கு நம்மளுக்கு ப டபுள்ஸ் வர மாரி நம்மளுக்கு தெரியுது பிரதர். அதனால தான் நான் எல்லா ஷோலுமே டபுள்ஸ் வச்சுருக்கேன். நம்மளுக்கு கம்பல்சரி நாளைக்கு ஒரு ரெண்டு ஷோலுனாச்சும் நம்மளுக்கு டபுள்ஸ் வரும் பிரதர். அதனால தான் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் பாக்ஸில் டியர்லேயும் பாக்ஸில் வந்து உங்களுக்கு டபுள்ஸ் தான் கொடுத்தேன். கேஎல்லையும் பாக்ஸில் ஒரு டபுள்ஸ் தான் பிரதர் கொடுக்குறேன். பாக்ஸை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு ஏழு ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு அஞ்சு ரெண்டு ஒன்பது ஒன்பது ரெண்டு ஒன்பது ஆறு ஏழு ஒன்பது ரெண்டு ஜீரோ ஆறு ரெண்டு ரெண்டு எட்டு ரெண்டு ரெண்டு பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பரு ரெண்டு ஒன்று நாலு மூணு அஞ்சு ஜீரோ மூணு ஜீரோ ஒன்பது ஒன்பது ஒன்று ரெண்டு பிரதர். பிரதர் எனக்கு இது ஸ்ட்ராங்காக காமிக்குது. நாளைக்கு நல்ல நம்மளுக்கு ஒரு வெற்றி இருக்குது பிரதர். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க பிரதர். நாளைக்கு தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆல் போர்டுலாம் நல்ல வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏபிபிசி ஏசிலையும் நல்ல ஒரு வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் பிரதர். இதுலேயும் நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு போர்டு மட்டும் தான் மாதிரி தான் தொடர்ந்து நம்ம வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பாக்ஸு பாக்ஸை மட்டும் நம்ம போட்டோம்னா நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் பிரதர். பார்த்தீங்கன்னா ஏபி ஏசி பிசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைக்கு எனக்கு ஸ்ட்ராங்காக தெரிகிறது இல்லை அஞ்சு ஒன்று இல்லைன்னா பாருங்களேன் அஞ்சு ஒன்று இல்லைன்னா பிரதர் இதுதான் பிரதர் எனக்கு அஞ்சு ஒன்று ஜீரோ ஒன்று எட்டு ஒன்று இதுலேருந்து தான் பிரதர் எனக்கு ஸ்ட்ராங்காக தெரியுது. நாளைக்கு கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு நம்பர் நம்மளுக்கு இறங்கும் பிரதர். ஆறு மணி டியர் பார்ப்போம் பிரதர்.
ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ரெண்டு அஞ்சு பிரதர். ஆல் போர்டு ரெண்டு அஞ்சு. போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு கொடுத்துருக்கோம் பிரதர். ஏ போர்டு வந்து அஞ்சு எட்டு. இதுலேருந்து நாளைக்கு நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்கும் பிரதர். இன்றைக்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல வெற்றி, ஏபிபிசி பாக்ஸு முதற்கொண்டு நல்ல நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு பிரதர். நாளைக்கும் அதேமாதிரி கிடைக்கும் பிரதர். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஒரு வாட்டியும் சொல்கிறது நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் பிரதர். ஏபிபிசி ஏசிக்கான ரெண்டு நாலு நாலு அஞ்சு எட்டு ரெண்டு அஞ்சு ரெண்டு மூணு அஞ்சு அஞ்சு எட்டு நாலு மூணு நாலு ஜீரோ நா பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பரு நாலு ஒன்பது ரெண்டு ஜீரோ பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக வர்றது பிரதர். உங்கள் கணக்கில் என்ன வருதுன்னு பாருங்கள் பிரதர். நம்மளுக்கு நாளைக்கு கம்பல்சரி நல்ல ஒரு வெற்றி இருக்குது பிரதர். நம்ம நான் சொல்கிறப்பெல்லாம் நல்ல ஒரு வெற்றி நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம் பிரதர். நாளைக்கு பார்க்கலாம்னு சொன்னால் மட்டும் தான் நம்மளுக்கு மிஸ் ஆகுது. அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு மிஸ்ஸே ஆகிறது இல்லை. நல்ல கண்டினியூவாக நம்ம பாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டையும் சொல்லுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க பிரதர். நல்ல ஒரு வெற்றி எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். பாக்ஸ் பார்ப்போம் பிரதர். ரெண்டு நாலு ஜீரோ ரெண்டு அஞ்சு நாலு ஏழு ஒன்பது ஜீரோ ரெண்டு எட்டு ஜீரோ நாலு எட்டு ரெண்டு ரெண்டு மூணு ஜீரோ நாலு மூணு ஜீரோ அஞ்சு எட்டு நாலு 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 ஏழு எட் ரெண்டு எட்டு ரெண்டு பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரு எட்டு மூணு ஜீரோ. எனக்கு ஸ்ட்ராங்காக நாலு நாலு ஏழு ரெண்டு எட்டு ரெண்டு எட்டு மூணு ஜீரோ பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் பிரதர். உங்கள் கெஸிங்கை பாருங்கள். பார்த்து நாளைக்கு ப்ளே பண்ணுவோம். நல்ல ஒரு வெற்றி எடுப்போம். ப்ளே பண்ணுறது கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். நான் சொல்கிறப்பெல்லாம் கொஞ்சம் அதிகமாக ப்ளே பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி நம்ம எடுக்கலாம் பிரதர். எட்டு மணி டியர் பார்ப்போம் பிரதர். எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு எட்டு அஞ்சு பிரதர். இதில் நம்மளுக்கு தொடர்ந்து நம்மளுக்கு இது ரெண்டு தான் எட்டு மணிக்கு நம்மளுக்கு உட்காந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள் பிரதர். நாளைக்கு நம்மளுக்கு உட்காந்துட்டு ஒரு நல்ல வெற்றி, நல்ல கெஸிங் தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு நம்மளுக்கு நல்லா உட்காரும் பிரதர். ஆல் போர்டை பார்த்தீங்கன்னா எட்டு மூணு பிரதர். ஆல் போர்டு ஏன்னா நம்மளுக்கு பவரில் மாறுறதுனால இன்றைக்கி நம்ம டேரெக்டாகவே இறக்கிட்டோம். இல்லைன்னா ஒன்று ஆறு வரலாம், இல்லைன்னா இது மூணில் தான் பிரதர் வரும் நம்மளுக்கு. நாளைக்கு கம்பல்சரி எட்டு மூணுலேருந்து ஒரு நம்பரு இல்லை ரெண்டு நம்பர் டேரெக்டாகவே நம்மளுக்கு இறங்கிடும் பிரதர். ஏ ஏபி ஏசி பிசி பார்த்தீங்கன்னா மூணு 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 அஞ்சு எட்டு மூணு ஆறு மூணு ஜீரோ எட்டு அஞ்சு எட்டு ஏழு அஞ்சு எட்டு ஏழு. எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரு எட்டு ரெண்டு ஒன்று ஏழு ஆறு நாலு பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரு பிரதர். பாக்ஸ் பாருங்கள். ஒன்று ஒன்று ரெண்டு எட்டு எட்டு ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு ஒன்று மூணு மூணு எட்டு ஆறு மூணு மூணு ஒன்று எட்டு மூணு ஒன்று அஞ்சு மூணு மூணு அஞ்சு பிரதர். ஜீரோ ஜீரோ எட்டு எட்டு அஞ்சு ஜீரோ ஏழு அஞ்சு எட்டு பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பரு ஜீரோ ஜீரோ எட்டு எட்டு அஞ்சு ஜீரோ ஏழு அஞ்சு எட்டு பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பர் பிரதர். பிரதர் உங்கள் கணிப்பு இதில் இருந்ததுன்னா எடுத்து போட்டு ப்ளே பண்ணுங்கள் பிரதர். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லார்ட்டையும் சொல்லுங்கள், நம்ம சேனலை பார்க்க வைங்க, எல்லார்ட்டையும் சொல்லுங்கள். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். யாருக்கும் நம்ம லாஸே கொடுக்கறதில்ல. நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சேனலில் வந்து.